இப்போ எல்லாருமே ப்ரஷ்ஷில் தான்ப்பா பல் தேய்க்கிறாங்க. அந்த காலம் மாதிரி வேப்பங்குச்சி, ஆலங்குச்சி, அப்புறம் நாய் உருவிய வேர் இதுகளெல்லாம் வச்சு அந்த காலத்தில் தேய்ச்சிக்கிட்டு வந்தோம். பல்பொடியில் தேய்ச்சிக்கிட்டு வந்தோம். இப்போ எல்லாரும் ஒவ்வொருத்தருக்கும் சின்ன குழந்த முதற்கொண்டு வயசானவங்க வரைக்கும் பூரா அந்த ப்ரஷ்ஷு வச்சு தான் பல் தேய்க்கிறாங்க. அப்போ அந்த ப்ரஷ்ஷெல்லாம் கொண்டு போய் ஒன்றா ஒரே இடத்துல வச்சிடுறாங்க. இல்லை பாத்ரூமுகளில் வச்சிடுறாங்க. பாத்ரூமில் அப்போ வந்து அந்த ஈரத்தோடு அப்படியே இருக்கும். மொதல் வந்து ப்ரஷ்ஷு வந்து காற்றோட்டமான இடத்துல இருக்கணும். முடிஞ்சால் வெயில் படுற இடத்துல கூட வச்சு எடுக்கலாம். அங்கனே வெயில் படுற இடத்துல வைக்க முடிஞ்சுச்சுன்னா கூட வைக்கலாம். இல்லாட்டி காற்றோட்டமான இடத்துல வைக்கணும். ஏன்னா அந்த ஈரங்கள் படப்பட இதாகும். அப்புறம் மொத்தமாக வைக்கையில் ஒருத்தர் பல்லில் இருக்க பிரச்சனை வந்து மற்ற ப்ரஷ்ஷில் வந்து இருந்து அவங்களுக்கு பல் தேய்க்கும் போது பாதிப்படையும். அதனால பல பிரச்சனை ஏற்படும். இப்போ பாத்ரூமில் கட்டாயம் வைக்கவே கூடாது. அதில் இருக்க அந்த கிருமிகள்லாம் ப்ளஸ் பண்ணும்போது அந்த காற்றுல வந்து கிருமிகள்லாம் வரத்தான் செய்யும். அந்த கிருமிகள்லாம் போய் அந்த ப்ரஷ்ஷில் போய் உக்காந்துக்கிறோம். அப்போ வந்து அதை பல் தேய்க்கும் போது பல ஈறு வீக்கம், பல் பிரச்சனை எல்லாம் வரும். உடம்புக்கும் பிரச்சனை தான் வரும். அதனால் ப்ரஷ்ஷு வந்து தனித்தனியாக வைங்க. எல்லா ப்ரஷ்ஷையும் சேர்த்து வைக்காதீங்க. காற்றோட்டமான இடத்துல வைக்காதீங்க, வைங்க. பாத்ரூமில் வைக்காதீங்க. முடிஞ்சால் வெயில் படுற இடத்துல வைங்க ப்ரஷ்ஷுகளை. அப்படி பாதுகாப்பாக வச்சு நீங்கள் பாதுகாப்பாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது. இல்லாட்டி அதனால பல பிரச்சனைகள், நோய் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.